வணக்கம் அன்பர்களே, நாம் இந்த பதிவில் தேர் திருவிழாவை பற்றியும் அந்த தேர் திருவிழாவில் நாம் கலந்து கொள்வதாலும் அந்த தேரை வடம்பிடித்து இழுப்பதாலும் நமக்கு ஏற்படும் நன்மைகளை பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் ஆகும். சரி வாங்க, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பங்குனி மற்றும் சித்திரை மாதங்களில் அனைத்து ஊர்களிலும் உள்ள அம்மன் கோவில்கள் மற்றும் சில கோவில்களில் தேர் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. தேர் திருவிழாவின் மகத்துவத்தை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஒருமுறை நிலக்கிழார் ஒருவர் சொத்து தகராறினால் மன அமைதி இழந்து தவித்த நேரத்தில் காஞ்சி மகா பெரியவரை தரிசித்தார். அவருடைய அகவேதனைகளை உணர்ந்த பெரியவர் அவரிடம், தேர் இழுத்திருக்கிறீர்களா என கேட்டார். இல்லை என்றார் நிலக்கிழார். அதற்கு மகா பெரியவர், ஒருமுறை தேர் வடம் பிடித்து இழுத்துவிட்டு பிறகு உங்கள் பணியை தொடருங்கள், எல்லாம் நன்றாக முடியும் என ஆசீர்வதித்தார். மூன்று மாதங்களுக்கு பிறகு மகா பெரியவரை சந்திக்க வந்த நிலக்கிழார் புன்னகையுடன், தீர்ப்பு என் பக்கம் சாதகமாக வந்துவிட்டது, தர்மம் தோற்பதில்லை என்ற நம்பிக்கை வந்துவிட்டது என்றார். அதற்கு மகா பெரியவர், தேர் இழுத்தாயோ என வினவ, ஆம், அதன் பின் தான் எல்லாம் நன்றாக நடந்தது சுவாமி என்றார் நிலக்கிழார். தேர் என்பது நடமாடும் கோவில். முதியவர்கள், நோயாளிகள், மாற்றுத்திறனாளிகள், ஆலயத்துக்கு சென்று இறைவனை தரிசிக்க முடியாதவர்கள் தேர் திருவிழா அன்று இறைவை க இறைவனை கண்ணார கண்டு களிக்க முடியும். கோவிலில் தெய்வ சக்தி எப்போதும் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. தேர் திருவிழா அன்றோ தெய்வ சக்தி ஊர் முழுவதும் வெளிப்படும். ஊருக்குள் இருக்கும் தீய சக்திகள் அனைத்தும் அப்போது பறந்தோடிவிடும். தேர் இழுப்பவர்களில் பேதங்கள் கிடையாது. எல்லாவற்றிலும் பேதங்கள் பார்க்கும் மனிதர்களாலேயே தம் பக்கம் இழுக்க முடியும் என்பதே தேரோட்டம் உணர்த்தும் உண்மை. தேர் திருவிழாவில் கலந்து கொள்வதற்கும் தேரை இழுப்பதற்கும் தேரோட்ட திருவிழாக்கு உதவி செய்வதற்கும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால்தான் நம்மால் தேர் திருவிழாவில் கலந்து கொள்ள முடியும். தேர் வடத்தை தொட்டு கொண்டு ஆயிரக்கணக்கான பேர் நிற்கும் போது அங்கே அபரிமிதமான மனித சக்தி பொங்கத் தொடங்குகிறது. அத்தனை மனிதர்களும் கடவுளின் அருளை வேண்டி கூடியிருக்கும் போது அங்கே பிரார்த்தனையின் சக்தி மகத்தானதாக மாறுகின்றது. பக்தியுடன் தெய்வத்தை இழுக்கும் சக்தி தங்களுக்கு இருப்பதாக மக்கள் கருதுவதும் பக்தர்களின் பக்தி பெருக்கை கண்டு தெய்வம் ஓடோடி வருவதும் தேர் திருவிழாவின் மகத்துவமாகும். அந்த இடத்தில் தெய்வத்தின் சாநித்தியம் அதிகரித்துள்ள இடத்தில் இருப்பதற்கே ஒருவரின் ஜாதகம் சரியாக அமைய வேண்டும். நிலக்கிழாரின் கர்மவினை அவரை தேர் திருவிழாவில் பங்கெடுக்க முடியாமல் செய்திருந்தது. ஆனால் ஒரு மகானை தரிசித்த மாத்திரத்தில் அவரது பாப வினைகள் நீங்கியதுடன் தேர் திருவிழாவிலும் கலந்து கொள்ள செய்தது. அதனால் கடவுளின் அருள் பலம் சேர வழக்கும் அவருக்கு சாதகமானது. இதை உணர்த்தினார் மகா பெரியவர் நிலக்கிழாரிடம். தேர் திருவிழாவில் கலந்து கொள்வதால் உண்டாகும் நன்மைகளை பற்றியும் தெரிவித்தார்.
கடவுளின் அருள் பலம் கிடைக்கும், வெற்றி உண்டாகும், நோய்கள் தீரும், பாப வினைகள் தீரும், வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் அகலும், மனக்குழப்பங்கள் நீங்கி நிம்மதி கிடைக்கும், சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். இத்தனை நன்மைகளை தரக்கூடிய தேர் திருவிழாவில் கலந்து கொள்வதும் உற்சவம் நடைபெற உதவி செய்வதும் தொண்டுதான். ஓம் நமச்சிவாய. மற்றும் ஒரு இனிய பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.